ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
நேர்மையாளர் சகாயத்திற்கு
நேர்மையாளர் சகாயத்திற்கு
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
நேர்மையாளர் சகாயத்திற்கு
நேர்மையாளர் சகாயத்திற்கு
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
வழங்கிவிடு வழங்கிவிடு.
வழங்கிவிடு வழங்கிவிடு.
பாதுகாப்பு வழங்கிவிடு.
பாதுகாப்பு வழங்கிவிடு.
வழங்கிவிடு வழங்கிவிடு.
வழங்கிவிடு வழங்கிவிடு.
பாதுகாப்பு வழங்கிவிடு.
பாதுகாப்பு வழங்கிவிடு.
உடனடியாக வழங்கிவிடு.
உடனடியாக வழங்கிவிடு.
அழிக்காதே அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே.
இயற்கை வளங்களை அழிக்காதே.
இயற்கை வளங்களை அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே.
இயற்கை வளங்களை அழிக்காதே.
இயற்கை வளங்களை அழிக்காதே.
எங்கள் சொத்து எங்கள் சொத்து.
எங்கள் சொத்து எங்கள் சொத்து.
மண்ணும் மலையும் எங்கள் சொத்து.
மண்ணும் மலையும் எங்கள் சொத்து.
எங்கள் சொத்து எங்கள் சொத்து.
எங்கள் சொத்து எங்கள் சொத்து.
மண்ணும் மலையும் எங்கள் சொத்து.
மண்ணும் மலையும் எங்கள் சொத்து.
இயற்கை வளங்களை பாதுகாத்த
இயற்கை வளங்களை பாதுகாத்த
பல்லுயிர் தளத்தை பாதுகாத்த
பல்லுயிர் தளத்தை பாதுகாத்த
இயற்கை வளங்களை பாதுகாத்த
இயற்கை வளங்களை பாதுகாத்த
பல்லுயிர் தளத்தை பாதுகாத்த
பல்லுயிர் தளத்தை பாதுகாத்த
முன்னாள் ஆட்சியர் சகாயத்திற்கு
முன்னாள் ஆட்சியர் சகாயத்திற்கு
பாதுகாப்பு எங்கே? பாதுகாப்பு எங்கே?
பாதுகாப்பு எங்கே? பாதுகாப்பு எங்கே?
படுகொலைகள் படுகொலைகள்.
படுகொலைகள் படுகொலைகள்.
நியாயம் தானா? நியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
படுகொலைகள் படுகொலைகள்.
படுகொலைகள் படுகொலைகள்.
நியாயம் தானா? நியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
பதில் சொல்லு பதில் சொல்லு.
பதில் சொல்லு பதில் சொல்லு.
தமிழக அரசே பதில் சொல்லு.
தமிழக அரசே பதில் சொல்லு.
பதில் சொல்லு பதில் சொல்லு.
பதில் சொல்லு பதில் சொல்லு.
தமிழக அரசே பதில் சொல்லு.
தமிழக அரசே பதில் சொல்லு.
இந்தியாவின் மிகப்பெரிய
இந்தியாவின் மிகப்பெரிய
இந்தியாவின் மிகப்பெரிய
இந்தியாவின் மிகப்பெரிய
கிரானைட் ஊழல் கிரானைட் ஊழல்.
கிரானைட் ஊழல் கிரானைட் ஊழல்.
ஒரு லட்சத்து பத்தாயிரம் கோடி.
ஒரு லட்சத்து பத்தாயிரம் கோடி.
ஒரு லட்சத்து பத்தாயிரம் கோடி.
ஒரு லட்சத்து பத்தாயிரம் கோடி.
கிரானைட் ஊழல் கிரானைட் ஊழல்.
கிரானைட் ஊழல் கிரானைட் ஊழல்.
ஒரு லட்சத்து பத்தாயிரம் கோடி.
ஒரு லட்சத்து பதினாயிரம் கோடி.
கிரானைட் ஊழல் கிரானைட் ஊழல்.
கிரானைட் ஊழல் கிரானைட் ஊழல்.
போகாதே போகாதே.
போகாதே போகாதே.
கனிம வள கொள்ளைக்கு.
கனிம வள கொள்ளைக்கு.
மண- மணல் கொள்ளை மாஃபியாவுக்கு
மணல் கொள்ளை மாஃபியாவுக்கு
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
வெக்க கேடு, வெக்க கேடு.
வெட்க கேடு, வெட்க கேடு.
தமிழக அரசே வெக்க கேடு.
தமிழக அரசே வெட்க கேடு.
வெக்க கேடு, வெக்க கேடு.
வெட்க கேடு, வெட்க கேடு.
தமிழக அரசே வெக்க கேடு.
தமிழக அரசே வெட்க கேடு.
படுகொலைகள், படுகொலைகள்.
படுகொலைகள், படுகொலைகள்.
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
தமிழக அரசே பதில் சொல்லு.
தமிழக அரசே பதில் சொல்லு.
தமிழக அரசு நிர்வாகமே.
தமிழக அரசு நிர்வாகமே.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
மறைக்காதே, மறைக்காதே.
மறைக்காதே, மறைக்காதே.
உண்மைகளை மறைக்காதே.
உண்மைகளை மறைக்காதே.
மறைக்காதே, மறைக்காதே.
மறைக்காதே, மறைக்காதே.
உண்மைகளை மறைக்காதே.
உண்மைகளை மறைக்காதே.
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
பொய் வழக்கு போடாதே.
பொய் வழக்கு போடாதே.
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
பொய் வழக்கு போடாதே.
பொய் வழக்கு போடாதே.
தனி சட்டம் இயற்றிவிடு.
தனி சட்டம் இயற்றிவிடு.
தனி சட்டம் இயற்றிவிடு.
தனி சட்டம் இயற்றிவிடு.
தன்னார்வலர் காத்திட.
தன்னார்வலர்களை காத்திடு.
தனி சட்டம் இயற்றிவிடு.
தனி சட்டம் இயற்றிவிடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
கனிம வள கொள்ளைக்கு
கனிம வள கொள்ளைக்கு
எதிரான ஆர்ப்பாட்டம்.
எதிரான ஆர்ப்பாட்டம்.
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
பாதுகாப்பு வழங்கிவிடு.
பாதுகாப்பு வழங்கிவிடு.
நேர்மையாளர் சகாயத்திற்கு
நேர்மையாளர் சகாயத்திற்கு
பாதுகாப்பு வழங்கிவிடு.
பாதுகாப்பு வழங்கிவிடு.
உடனடியாக வழங்கிவிடு.
உடனடியாக வழங்கிவிடு.